பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் தரித்து கொள்ளுங்கள். ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. ஆகையால் தீங்கு நாளிலே நீங்கள் அவைகளை எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்களாகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தையும் எடுத்து கொள்ளுங்கள். பாருங்க, தீங்கு நாளிலே அவர் சொல்லுகிறார், தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்க வேண்டும். தீங்கு நாட்கள், அதான் கடைசி நாட்கள், கடைசி கொடிய காலங்கள் என்று வேதம் சொல்லுகிறார். இது அந்த கடைசி காலத்தான் தீங்கான காலம், கொடிய காலம். இந்த காலத்தில் தான் நம்ம பிசாசை எதிர்ப்பதற்கு அப்பொழுதே ஆவியானவர் அழகான ஒரு காரியத்தை எழுதி கொடுத்திருக்கிறார். தீங்கு நாளிலே சாத்தானை எதிர்த்து நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். இதுதான் அந்த தீங்கான கடைசி காலம், தீமைகள் நிறைந்த ஒரு காலம். நான்கு விதமான ஆவிகள் அதை குறித்து சொல்லுகிறார். நம்ம கவனமாக அதை பார்த்தால் இன்றைக்கு இந்த உலகத்தில் கிரியை செய்கிற எல்லா ஆவிகளும் இந்த நான்கு விதமான ஆவிக்குள் அடங்கிவிடும். முதலாவது சொல்லுகிறார், துரைத்தனம் பண்ணுகிற ஆவி, துரைத்தனங்களோடும். ரெண்டாவது அதிகாரத்தின் ஆவி, அதிகாரத்தில் கிரியை செய்கிற ஆவி, அதிகாரங்களோடும். மூன்றாவது இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும், பவர்ஸ் ஆஃப் டார்க்னஸ், இருளின் ஆதிக்கங்கள். அடுத்தது வானமண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. கடைசி நாளிலே, தீங்கு நாளிலே இந்த ஆவிகள் எதற்காக செயல்படுகிறது? இயேசுவினுடைய வருகைக்கு முன்னால், ஆண்டவருடைய வருகைக்கு முன்னால் உலகத்தில் நடைபெற போகிற மிகப்பெரிய ஒரு நிகழ்வு கடைசி கால எழுப்புதல், எண்ட் டைம் வேர்ல்டு ரிவைவல். உலகம் முழுவதிலும் பரவ போகிற கடைசி கால எழுப்புதல். அது வருகைக்கு முன்னாலே நடக்கிற ஒரு காரியம். ஏனென்றால் இயேசு வரும் பொழுது இன்னொரு காரியம் நடக்கும். அவர் வந்து தன்னுடைய சபையை எடுத்துக்கொண்ட அடுத்த வினாடி அந்தி கிறிஸ்து வெளிப்பட்டு விடுவான். அந்தி கிறிஸ்துவை தடுத்து வைத்திருக்கிறதே சபைதான், ஆவியானவர் தான் தடுத்து வைத்திருக்கிறார். அதனால் இப்போ அந்தி கிறிஸ்து வெளிப்பட முடியாது. சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, ஆயத்தமானவர்கள் வருகையிலே மத்திய ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு, ஆண்டவர் தன்னுடைய வருகைக்கென்று ஆயத்தமானவங்களை அவர் பரலோகத்துக்கு அழைத்து சென்று 7 வருடம் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்து நடைபெறும்போது பூமியிலே 7 வருடம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சி நடைபெறும். இந்த அந்தி கிறிஸ்து உலகம் முழுவதையும் ஆளுகை செய்கிற ஒரு பொலிட்டிக்கல் லீடர், ஒரு தலைவன் எழும்புவான். எருசலேமை மையமாய் வைத்து உலகம் முழுவதையும் அவன் ஆட்சி செய்வான். இதுதான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியம். அதே சமயத்தில் கள்ள தீர்க்கதரிசி எழும்புவான். அவனுக்கு சாத்தான் தன்னுடைய அதிகாரங்களை வல்லமைகளை கொடுப்பான். கள்ள தீர்க்கதரிசி இந்த அந்தி கிறிஸ்துவின் ஆவிக்கு அந்தி கிறிஸ்துவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பான். அந்த ரெண்டு வெளிப்படும். அந்தி கிறிஸ்து பொலிட்டிக்கல் லீடர், கள்ள தீர்க்கதரிசி ரிலீஜியஸ் லீடர். அவன் மத சம்பந்தமான ஒரு தலைவனாக எழும்புவான். கள்ள தீர்க்கதரிசி சாத்தான் எழுப்புவான். இந்த ரெண்டு பேரும் எழும்பி முழு உலகத்தையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து கொடுமையான காரியம் நடைபெறும். அது உபத்திரவ காலம் என்று வேதம் சொல்லுகிறது. 7 வருஷத்தில் முதல் 3.5 ஆண்டு காலம் உபத்திரவ காலம், அடுத்த 3.5 ஆண்டு காலம் மகா உபத்திரவ காலம். பூமியிலே பயங்கரமான காரியங்கள் சம்பவிக்கும். அதற்கு அந்த நாளிலே அந்தி கிறிஸ்துவின் முத்திரை அல்லது அந்தி கிறிஸ்துவின் நம்பர் எண் அல்லது அந்தி கிறிஸ்துவனுடைய அந்த சின்னத்தை தன்னுடைய நெற்றியிலாவது வலது கையிலாவது தரித்து கொள்ளாதவர்கள் பூமியில் வாழுவது ரொம்ப கடினம். எந்த பொருளை வாங்க முடியாது, விற்க முடியாது. அந்த அந்தி கிறிஸ்துவனுடைய அந்த எண்ணை தரித்து கொண்டால்தான், அவனுடைய சின்னத்தை தரித்து கொண்டால்தான் உலகத்தில் வாழ முடியும். முழு உலகத்தையும் அவன் கண்ட்ரோல் பண்ணுவான், முழு உலகத்தையும் ஆட்டி படைப்பான். பயங்கரமான ஒரு காலமாயிருக்கும். அவனை எதிர்க்கிறவர்களை கொன்று குவித்து விடுவான். அந்த மாதிரி இயேசுவை யாரும் ஆராதிக்க கூடாது, இயேசு என்கிற நாமத்தை உச்சரிக்க கூடாது. யாராவது உச்சரித்தால் அவர்கள் கொலை செய்யப்படுவார்கள். அந்த மாதிரி ஒரு காலம். ஆயத்தமில்லாத கிறிஸ்தவர்களும் கைவிடப்பட்டு விடுவார்கள், அதாவது பூமியில விடப்பட்டு விடுவார்கள். ஆயத்தமாக இருக்கிறவங்க தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள்.